அன்பான என் இனிய பெரிய உறவுகளே, மக்களே, நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. என்னோடய பதிவுகளில் நான் சொல்லிட்டு தான் வரேன். நான் தமாஷா பேசுகிறத வச்சோ அல்லது வேறு மற்ற வீடியோக்களில் கொஞ்சம் சில விளக்கங்கள்லாம் கொடுக்குறேன் இல்லையா, அதெல்லாம் வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்ட் தாட்டில் ஒவ்வொரு மாதிரி பார்ப்பீங்க. நான் உங்களுடைய நலனுக்காக மட்டும்தான் உங்கள் மத்தியில் நான் பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? இதில் வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. இதில் பிள்ளைங்க தேறி வந்துட மாட்டாங்களா, இதில் அவங்க ஃபேமிலி நல்லா இராதா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது, சில அனுபவங்கள் சார்ந்து ஒரு இடத்துல ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிட்டு மறுபடியும் கொஞ்சம் நீந்தி வந்துகிட்டு இருக்கிற இடத்துல இருந்தும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. புது வீடு, சொத்து, சுகம், பூர்வீகம், நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல அரளி மரம் வைக்காதீங்க, வாசல்ல அரளி வைக்காதீங்க. ஏதாவது ஒரு பூ அது வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் வைக்க வேணுமே தவிர அரளி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா விதத்துக்கும் உகந்தது கிடையாது. அது சுடுகாட்டு பூ தான். நீங்கள் அதில் தான் வந்து அந்த இடத்துல வச்சுருந்தா அங்கே வர்ற நெகட்டிவ்வுக்கு அது பெஸ்ட்டான மரம். தயவு செஞ்சு அது வீட்டு வாசலில் வைக்கிறது கிடையாது. அந்த வீட்டு வாசலில் வச்சவங்க வீட்டில் பசங்க ஆக்சிடெண்ட்டில் இறந்துருப்பாங்க, அல்லது வீட்டில் ஏதாவது திடீர்னு வீடு கட்டவோ வேறு ஏதாவது வேலைகள் நடக்கும்போதோ வீட்டில் அசம்பாவிதம் நடந்திருக்கும். ரெண்டாவது, அந்த அரளி மரம் வச்சுருக்கிறவங்க வீட்டில் திடீர்னு குழந்தைகளுக்கு ஏதாவது நடந்து ஆஸ்பத்திரி செலவு இருக்கும். இது நீ நம்புங்கன்னா நம்புங்க, நம்பாங்காட்டி அதை விட்டுருங்க. ஏன்னா இது மெனக்கெட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல மீட் எடுத்துடணும் அப்படிங்கிறக்காக தான் பார்க்குறேன். எல்லாத்து வீட்டு முன்னாடியே அரளி வச்சுருக்கீங்க. எந்த முட்டாள் கூமட்டை இதை பற்றி விவரமாக சொல்லுச்சுங்கிறது எனக்கு தெரியாது. முருகனுடைய ஆணையின்படி முருகனுடைய திரு திருவா இதில் நீங்கள் எப்படி உத்தரவு கேட்டீங்கன்னாலும் சரி அரளி வேண்டாம் தான் சொல்லுவார். முருகனுக்கு நீங்கள் அரளி வைக்கிறதெல்லாம் ரொம்ப வேஸ்ட்டு. முருகனுக்கு செம்பக மலர் வைங்க, தேன் பூக்கிற மல்லிப்பூ வைங்க, வாசனை மலர்கள் மற்றதெல்லாம் வைங்க. சில இடங்கள்ல நீங்கள் போங்க, சில கோவில்களில் அரளியை விநாயகருக்கு வைக்கிறக்கே விடமாட்டாங்க. இல்லைங்க அரளியெல்லாம் சாமிக்கு அங்கே வைக்கக்கூடாது, கொண்டு போங்கன்றவாங்க. அதுவும் இல்லாமல் சாமிக்கு வாசனை மலர்கள் மட்டும் இருக்கிறத மட்டும் வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. நீங்கள் கொண்டு போகிற பூவை அந்த முன்னாடி சும்மா அந்த ஏதாவது ஒன்று இதில் போட்டுருவாங்க, ஓரத்தில் அந்த மாதிரி இடத்துகளில் போட்டுருவாங்க. தயவு செஞ்சு யாரோ ஒரு முட்டாள் வந்து அரளி கொடுத்தாக்கா இந்த மாதிரி என்ன சொல்கிறது கடன் தீர்ந்துரும் அப்படி இப்படின்னு சொன்னால் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து சுடுகாட்டு மலர். தயவு செய்து இது வந்து ரொம்ப பேன் புழுத்தவங்க, ரொம்ப புண்ணு இருக்குது இல்லைங்களா, புண்ணெல்லாம் இருக்குதுல்ல, ரொம்ப அந்த இடம் காலெல்லாம் ஒரு மாதிரி ஆகி காலெல்லாம் அந்த நெகை சுத்து மாதிரி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீங்கள் வச்சு கட்டலாம். அதை வச்சு கட்டினீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த நச்சை திங்கக்கூடிய அளவுக்கு இந்த அரளிக்கு பவர் இருக்குது. அரளிப்பூவை நல்லா நசுக்கி அந்த அரளிப்பூவோட இதெல்லாம் வந்து அந்த இதை வச்சு ஒரு துணி மேலே வச்சு அந்த இடத்துல கட்டிங்கன்னா அந்த நஞ்சு போன இடத்து மேலே தான் வைக்கணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆரோக்கியமான இடத்துலையும் வைக்கக்கூடாது. நஞ்சு போன இடத்துல வைக்கலாம், அதிகமாக வைக்கக்கூடாது. சும்மா ஒரு ட்ராப் அதை வச்சிங்கனாக்கா அந்த இடத்துல இருக்கிற அந்த நச்சு கிருமி சாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவே அதிகமாக அது பண்ணக்கூடாது. அது வந்து எமர்ஜென்சிக்காக ஒரு சும்மா அது வைக்கிறது. மற்றபடிக்கு அரளி சார்ந்து நீங்கள் சுவாசிக்கிறது ஆரோக்கியம் இல்லை. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய தளைஞ்சு வரக்கூடியவங்க அல்லது வீட்டில் பெரியவங்க இருக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லாமல் போயிடுவாங்க. இது உண்மை, உண்மை, உண்மை. இது அனுபவம் மட்டும் இல்லை, சில இடங்கள்ல இது நான் இது சார்ந்து நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது நான் பதிவே நான் உங்களுக்கு நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுடைய கடனோ கச்சையோ அல்லது வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் தீரணும்னா தேன் கூட்டு பூ இருக்கு இல்லைங்களா, அது வைங்க, குடும்பம் நல்லபடியாக ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஏன்னா நீங்கள் அதைய விரும்பி அதை கொண்டு போய் வைக்கிறீங்க. அதே மாதிரி மல்லி மலர், அப்புறம் முல்லை மலர், அப்புறம் தேன் சொரியிற ஒரு ஒரு பூக்களை கொண்டு போய் வாசனை திரவியமாக இருக்கக்கூடிய மலர்கள் கொண்டு போய் வைங்க. அந்த கோவிலுக்குள்ளே போகிறதும் சரி, அந்த மலரை வச்சிருக்கிற நேரமும் சரி. மல்லிகைப்பூ பெண்களுக்கு பெரும்பாலும் ஏன் சொல்கிறாங்க தெரியுமா? அதில் இருக்கக்கூடிய நறுமணம் அவங்க இன்னும் கொஞ்சம் பிரிஸ்காக வச்சுருக்கணும். அப்போ பிரிஸ்கான ஒரு பூவை விட்டுட்டு நீங்கள் அரளிக்கு மாறுறது எந்த விதத்தில் நியாயம்? அதே மாதிரி வாசலில் அரளி வச்சுருக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த அரளியை எடுத்துட்டு அதை விட சன்னமாக இருக்கக்கூடிய எத்தனையோ மரம் செடி கொடிகள் நல்ல அழகழகான பூ பூக்கிறது, தேன் சுரியர் பூக்கள்லாம் இருக்குது. தயவு செய்து அதை வச்சுக்குங்க. உங்கள் வீட்டினுடைய உயிர்களையும் உயிர்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி காப்பாற்றிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. இதில் நான் வந்து ஒரு கோபமான ஒரு வார்த்தையும் தான் நான் சொல்கிறேன். கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் போங்க. தயவு செய்து எனக்கு சில பிரச்சனைகள் இப்படி நடக்குது, சில வீட்டுகள் இப்படியெல்லாம் பாதிப்பு வருது அப்படின்னு நான் பார்க்கும்போது நான் ரொம்ப வேதனைப்படுறேன். சில இடங்களில் சொல்லி எடுத்து இப்போ எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்களுக்கு விருப்பம்னா அதை செய்யுங்க. தயவு செய்து வாசலில் அரளி வைக்காதீங்க. உங்களுக்கு கொல்லப்புறம்னு ஏதாவது ரொம்ப பின்னாடி இருந்ததுன்னா அங்கே இருக்கலாம், அது வந்து உங்களுடைய விருப்பத்தின் பெயரால் இருக்கலாம். மற்றபடிக்கு அது காடு கரைகளில் இருக்கக்கூடியது, தயவு செய்து ஆத்தோரங்களில் இருக்கக்கூடியது, ஆத்தோரங்களில் இருக்கக்கூடியது, அதே சமயம் சுடுகாட்டில் இருக்கக்கூடியது மறந்துடாதீங்க. மீண்டும் சொல்கிறேன், உங்கள் வாசலில் இருக்கக்கூடிய அரளியை அரளி செடியை தயவு செய்து ரிமூவ் பண்ணுங்கள். இதில் தங்க அரளி த இதை வந்து நான் சொல்ல வரல. தங்க அரளி வந்து ரொம்ப மென்மையானது, அது தங்கம் மாதிரி பூ பூக்குது, அதனுடைய மஞ்சள் நிறம் ரொம்ப வெளிச்சமான ஒரு இதை கொடுக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதில் இருக்குது, சரிங்களா? அது வந்து தேன் சுரியர் பூ மாதிரி, அதுக்கு தங்க அரளின்னு வச்சுருக்காங்க. பட் அரளி அரளி சார்ந்த பூக்கள் தயவு செய்து உங்கள் வீட்டு வாசலில் வைக்காதீங்க. அதை எடுத்துட்டு நல்ல மரங்கள், பூக்கள் மரங்கள் வச்சு வாழ்க வளமுடன் வளத்துடன்.